நமது பாட்டியார் வீரப்பெரும்பாட்டி வேலுநாச்சியார் எழுதும்போது தென்னாட்டின் சான்சிராணின்னு எழுதுறான். சான்சிராணி பிறக்கிறதுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே நமது பாட்டி இறந்து போயிடுறாங்க. அதுக்கு பிறகு பிறக்கிற அவளுக்கு அவள் வரலாற்றை வட இந்தியாவில் பதிவு செய்யும் போது இவள் வடநாட்டின் வேலுநாச்சியார் என்றெல்லாம் பதிவு செய்யணும். அப்ப எல்லாமே மறைக்கப்படுது. திருவிக்கா எங்க இருக்கு? மறைமலை அடிகளுக்கு எங்க இருக்கு சிலை? எத்தனை பேருக்கு தெரியும்? கியாபி விஸ்வநாதன் யாரு? அண்ணல் தங்க யாரு? தமிழ் தேன் சொட்டு மொழியடா என்கிறார் கியாபி விஸ்வநாதன். எப்படி பாருங்க, தமிழ் தேன் சொட்டும் மொழி என்கிறார் முத்தமிழ் காவலர் ஐயா. அதுக்கு அப்படி அவர் சொல்றார், எப்படி தேன் சொட்டும்? படித்தேன், ரசித்தேன், ருசித்தேன், சுவைத்தேன், எழுந்தேன், மகிழ்ந்தேன், சிரித்தேன், கொடுத்தேன், சொல்லிக்கொண்டே வந்தால் தேன் சொட்டும் மொழியடா தமிழ் என்று சொன்னார். பேர் அறிஞர்கள், பெரும் பெரும் மேதைகள், இந்த மண்ணையும் மக்களையும் தன் உயிராக நேசித்து வாழ்ந்தவன் எல்லாம் வரலாற்றில் இல்லை. இப்ப நாங்க என்ன வேலை செய்யறோம்? தோண்டி எடுக்கிறோம், நிலைநாட்டுவோம். இதெல்லாம் நடக்குமா நீ நினைக்காத, நடக்கும் நடக்கும். சூலிய சீசர் சொல்றான், சூலிய சீசர் சொல்றான், உன் தகுதியை நீனே பேரறிவிப்பு செய்யுங்கிறான். பிறருக்காக காத்திருக்காத, பிறருக்காக காத்திருக்காத. யாராவது வந்து என்னை பாராட்டணும்னு நீ காத்திருக்காதடா. நீயே சொல்றா, நான் சொல்றேன், நாங்கள் ஆக சிறந்தவர்கள், உலகத்தின் தலை சிறந்த இனத்தின் பிள்ளைகள். உலகத்திற்கு அறிவியல், நாகரிகம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை, தொழில்நுட்பம், மானம், வீரம் எல்லாவற்றையும் கற்பித்துக் கொடுத்த ஒரு இனம். எங்கள் பெரிய தகப்பன் நம்மாழ்வார் சொல்றாரு, உலகத்திற்கு எவ்வளவு காசு பணம் அதெல்லாம் கடன் கொடுத்தாண்டா, அறிவை கடன் கொடுத்த ஒரு இனம் இருக்கின்றால் அது தமிழன் தான். ஆகச் சிறந்தவர்கள். எல்லோரும் அவரவர் தாய்மொழியில் பேசுகிறார்கள். நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகச் சிறந்தவர்கள் நாங்கள். இந்த நிலத்தை தூய தமிழ் பிள்ளைகள் நாங்கள் ஆளும் போது இந்த மண்ணும் மக்களும் சொர்க்கத்தில் வாழ்வது போல வாழ்வார்கள். உலகத்தின் தலை சிறந்த நாடாக மாற்றுவோம் நாங்கள். அதே எங்க ஐயா நடராஜனார் வந்து பேச போகும்போது நம்ம என்ன செய்யணுங்கிறத சொல்றா அப்படின்னு. என்ன செய்யணும்? மதிப்பிற்குரிய ஐயா நடிகர் மம்முட்டி அவர்கள் மம்முட்டி அவர்கள் சொல்றாங்க, கேரள மக்கள் திரையரங்குகளில் தங்கள் முதல்வரை தேர்வு தேர்வு செய்வதில்லை, தேடுவதில்லைங்குது. இதை விட நமக்கு ஒரு அவமானம் உண்டா?
அவர் சொல்றார், அந்த மாநிலத்தில் அது அது அவ்வளவு சரியான அரசியல் புரிதல் இருக்குது. எங்க மக்கள் திரையரங்குகளில் அவர்கள் முதல்வரை தேடுவதில்லைங்கிறது. இங்க திரையரங்கை விட்டுட்டு வேற எங்கேயும் தேடுறதில்லை. என் தம்பி தங்கைகளுக்கு ஒண்ணு சொல்லுவேன், திரையில் தேடாதீர்கள் உங்கள் தலைவர்களை, தரையில் தேடுங்கள். நடிப்பிலிருந்து தேர்வு செய்யாதீர்கள், மக்களுக்கான உழைப்பிலிருந்து தேர்வு செய்யுங்கள். இதான் என் தம்பி தங்கைகளுக்கு நான் சொல்ல விரும்புவது. தனி மனித அபிமானங்களை தலைமையேற்று அரசியல் செய்ய வராதீர்கள். நல்ல உயர்ந்த நோக்கத்தை, தத்துவத்தை தலைமையேற்று அரசியல் செய்ய வாருங்கள். அதுதான் நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது. நல்ல அரசியலை உருவாக்க முடியும், நல்ல அரசை அமைக்க முடியும். அப்போதுதான் சின்னங்களை பார்த்து வாக்கு செலுத்துகிற முறையை ஒழித்து நல்ல எண்ணங்களை பார்த்து வாக்கு செலுத்துகிற முறையை உருவாக்குவதற்கு நீங்கள் பாடுபட வேண்டும். அதான் ரொம்ப முக்கியமானது. தேடுங்கள். என் அருமை பெற்றோர்கள், என் பெரியம்மா, சின்னம்மா, என் மாமன் மைத்தூர்கள்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த கோயிலுக்கு போனால் குழந்தை கிடைக்கும், இந்த கோயிலுக்கு போனால் கை காலுக்கு நல்ல சுகம் கிடைக்கும், இங்கே போனால் காசு போனால் கஷ்டம் தீர்ந்துடும், அங்கே போனால் சனி பிடிச்சிருக்க சனி போயிடும், இந்தந்த கோயிலுக்கு போனால் இது இது கிடைக்கும் என்று தேடி தேடி வழிபடுகிற நீங்கள் உங்களுக்கான தலைவனை தேடாமல் இருப்பது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய துரோகம், எவ்வளவு பெரிய தவறு. உங்களுக்கான நல்ல அரசியலை தேடுங்கள், உங்களுக்கான நல்ல தலைவர்களை தேடுங்கள். யாருடைய கருத்து ஏற்புடையது, யாருடைய தலைமை என்கிற ஆட்சி என்கிற நீங்கள் நாம் வாழ வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானியுங்கள். அரசியல் வேண்டாம் என்று நீங்கள் தவிர்க்கலாம், ஆனால் அரசியல் உங்களை தவிர்க்காது என்கிறார் அரிஸ்டாட்டில். அதை நல்லா கவனிச்சுக்கணும். அது நீங்க நீங்க தவிர்த்துட்டு போகலாம், அரசியல் உங்களை தவிர்க்காது. எனவே அரசியல் தவிர்க்க முடியாதது. மனித உடலில் இருந்து உயிரை பிரிப்பதும் மனித வாழ்வில் இருந்து அரசியலை பிரிப்பதும் இரண்டும் ஒன்றுதான். அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நின்றால் நீ யாரை வேண்டாம் என்று நினைக்கிறாயோ அவருடைய ஆட்சியின் கீழ் வாழ நேரும் வாழ நேரிடும் என்கிறான் பிளாட்டோ. அப்படி அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துருச்சு. இதை நல்லா கவனிச்சுக்கணும். இதை புரிந்து கொண்டு இளம் தமிழ் தலைமுறையினர் ஒரு மாபெரும் புரட்சிக்கு தயாராகும். சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த வரலாற்றின் அழைப்பில் இருந்து, இந்த வரலாற்றின் பெரும் பணியில் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகி நிற்க முடியாது என்று என் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் முழங்குகிறார்.
என்ன இருக்கு உனக்கு? எல்லாம் முடிஞ்சு போச்சு. குடிக்கிற நீரை வித்துட்டான், அந்த நீருக்கு வரியை போட்டுட்டான். தண்ணி கேனு, அதுக்கு வரி. எந்த நாடு செய்யும்? தண்ணீர் என்பது மனித தேவையா? அனைத்து உயிர்களுக்குமான தேவை. அதான் நான் சேலத்தில் பேசும்போது ஒரு குறிப்பிட்டேன். வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கும் வாழும் மனிதருக்கெல்லாம். பாட்டன் பாரதி பாடுறான், நாம பேரங்க பாடுறோம். வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் உயிர்களுக்கெல்லாம் என்று பாடுறோம். மற்ற உயிர்களை நேசிக்காதவன் மனிதனை நேசிப்பது என்பது பொய். மனிதனை மண்ணை வாழ வைக்காமல் மனிதனை வாழ வைக்கிறேன் என்று சொல்வது பொய், ஏமாற்று, ஏமாற்று. மனிதர்கள் இல்லாமல் மரங்கள் வாழும், மரங்கள் இல்லாத மனிதர்கள் வாழவே முடியாது. இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும்.